ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நூக்கல் வச்சு ஒரு பாயா ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ நூக்கல் நான் எடுத்திருக்கேன். நூக்கல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் எலசாக இருக்கும். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2-3 பத்து தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, 2 துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் மிளகு, 4 கிராம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா. இதெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருட்களை எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம எப்போவுமே நூக்கல் வச்சு பொரியல் பண்ணுவோம், இல்லை குருமா பண்ணுவோம். பட் ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் சாதத்துக்கு கூட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே நம்ம நான்வெஜ்ஜில் தான் வந்து பாயால் ரெசிபிலாம் பண்ணுவோம். பட் ஆனால் வெஜ்ஜில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பண்ணி காட்டுறேன். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த நூக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக. இதுக்கு ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி. அதே சமயத்தில் ரொம்ப சீக்கிரமாக கூட பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதும் இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு ஜாதி பத்திரி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு இது மட்டுமே போதும். இப்போ எண்ணெயில் போட்டு இதை தாளிச்சிக்கலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியும் இந்த மாதிரி நல்லா நீள வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 தக்காளி, 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன் அரை கிலோ நூக்கலுக்கு. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா மேஷ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாகவே வதங்கிடும். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூக்கலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நூக்கல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு.
இப்போ 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்பைஸியாக இருக்காது, அதே சமயத்தில் ரொம்ப மசாலா ஸ்மெல்லும் இல்லாமல் மைல்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து புதுசாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும் இதோட டேஸ்ட்டு. நீங்கள் அது இல்லாமல் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சூட்டும் ஆகும். டிஃபனாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த பேஸ்ட் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இதே மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அது ஒரு 2 நிமிஷத்துக்கு அது நல்லா வதங்கினதும் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, அந்த மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா கலந்து வர வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 5-10 நிமிஷம் விட்டுடுங்க அதை. இப்போ அது பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலா, மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக தான் இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுறோம். ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் ஸ்லோவாக வச்சு மூடி போட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரில் இருக்க தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொதிக்கும் போது இது திக்காயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம மூடி வச்சிட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நூக்கல் வந்து வேகிற டைம் தான், மற்றபடி கிரேவிலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், காயும் நல்லா வந்து கிரேவியும் கொஞ்சம் திக்காகி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கத்தியோ இல்லை ஏதாவது ஒரு ஃபோர்க்கோ வச்சு கொத்தி பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சாஃப்டாக இறங்கணும். அப்போ நல்லா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அப்படி சப்போஸ் உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் குக்கர்லேயே இதே மெத்தடில் கூட டேரெக்டாக பண்ணிக்கலாம். ஒரு விசில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து காயம் வந்து கிரேவியும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். பட் ஆனால் இந்த மாதிரி தனியாக செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நூக்கல் வெந்து சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அதோடய ஃப்ளேவரும் அந்த கிரேவியில் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் இது ரைஸ் கூட தான் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே புதுமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டுவாங்க. ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.